அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிள்ளையார்புரம் சிவந்தி ஐத்தனார் கல்லூரிக்கும் பக்கத்தில் கிரேஸ் நகரில் தான் ஒரு D T C P approved plot ஒரு அஞ்சு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. அருமையான பிளாட்டு. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான் இருக்குது. புது வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இருபத்தி மூணு அடி தார் சாலை வசதியோடு அந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு சிஎன்புரம், ஆத்திக்காட்டோட, மேலசினம்புதூர், பிள்ளையார்புரம், கேசவம்புதூர், உடைப்பங்குடியிருப்பு, கீழக்காட்டோலை, மேலக்காட்டோலை, தாமரோட்டியோலை, மேலே ஸ்ரம்புதூர், கீழே ஸ்ரம்புதூர் இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் இடம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டை வாங்கலாம். ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு தான். உடனே வீடு கட்டிக்கலாம். கவர்மெண்ட்டு பைப் லைன் போட்டிருக்காங்க. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு. Thank you.